திருவம்பாவை பாடல் பன்னிரண்டு ஆர்த்த பீரவிடன்தாடும் சித்திரம்பலத்தை தீயாடும் கூத்தனம் குவலயமும் எல்லோமும் காத்தும்

தீரும் சுனை நீர் ஆடேலோரம் பாவாய் ஏ தீரும் சுனை நீர் ஆடேலோரம் பாவாய பாடலின் பொருள் தோழியரே இப்போது வாய்த்துள்ள பிரவியாகிய துன்பம் இனிமேலும் வராமல் தடுக்கும் கங்கையை தலையில் கொண்டவனும் சிறந்த திருத்தலமான சிதம்பரத்தில் கையில் அக்னியுடன் நடனமாடும் கலைஞனும் வானத்தையும் பூலோகத்தையும் பிற உலகங்களையும் காத்தும் படைத்தும் அழித்தும் விளையாடுபவனுமான தன்மைகளை கொண்டவர் நம் சிவபெருமான் அவரை நம் கரங்களிலுள்ள வளையல்கள் ஒளி எழுப்பவும் இடுப்பிலுள்ள ஆபரணங்கள் பெரு ஒளி எழுப்பவும் பூக்களுடைய பொய்கையில் நீந்தி மகிழ்ந்து சிவநாமம் என்னும் மந்திரம் சொல்லி அவனது பொற்பாதத்தை வணங்கி மகிழ்வோம்